ஏய், எங்கே? ஓ காய்ஸ், கம் ஆன், மேலே வாடா. ஃபோட்டோஸ் கிளிக் பண்ண. So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், நம்ம ஆல்ரெடி வந்து மேட்டுப்பாளையம் ரீச் ஆகிட்டோம். என்ட்ரி இருக்கா? பார்க்கிங். ஸோ காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பேர்ட்ஸ் எல்லாமே இருக்காமா. நம்ம வியூ பார்த்துட்டு வருவோம் காய்ஸ். ஃபஸ்ட் நம்ம உள்ளே போவோம்.
Person 200.
Per person 200. இப்போ என்ன எல்லாமே அவைலபிள் தானே இருக்குது?
பேர்ட்ஸ் ஹேண்டில் பண்ணிக்கலாம். பைத்தான், மக்காவ் அது ரெண்டு மட்டும் கையில் எடுத்து ஃபோட்டோ எடுக்கணும்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்.
எது?
பைத்தான், மக்காவ்.
ஸ்னேக்கா? கடிக்காதுல? கன்ஃபார்ம். பைத்தான்னு வேறு?
மக்காவ்.
மக்கான் அது என்னது?
பெரிய பேரட்.
Parrot, okay. எவ்வளோ அதுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா பே?
பைத்தானுக்கு 200, மக்காவுக்கு 100.
ஓகே. வேறு என்ன என்ன இருக்குது?
பேர்ட்ஸ் தான்.
Normal birds. Entry எவ்வளோ?
200.
200. சரி, ஓகே. எல்லாமே
இல்லை, என்ட்ரி மட்டும் இப்போ பே பண்ணிடுங்க. அது பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட்னா அப்புறம் பே பண்ணிடுங்க.
அப்படியா? ஓகே. என்ட்ரி பே பண்ணலாமா?
பக்கத்தில்.
பிளாக் தண்டருக்கு பக்கத்தில். ஓகே. பாருங்க காய்ஸ், பேர்ட்ஸு. கையில் கொண்டு போகணுமா? போயிடலாம்ல உள்ள? Hi, come on. Come on. So guys, நம்ம ஹெல்மெட் கழட்டிட்டோம். செம்ம வாய்ஸ் காய்ஸ். ஓடிருச்சு காய்ஸ், எல்லாமே ஓடிருச்சு. என்ன பார்த்து பயப்படுது. செம்மையா இருக்கு காய்ஸ், வேற லெவலு. இப்போ வருது கிட்ட. ஹாய். ஓ காய்ஸ், உக்காந்துருச்சு காய்ஸ் கையில். அழகா இருக்கு.
Beautiful guys. நிறையாவே இருக்குது காய்ஸ் இங்கே. வாவ். லைஃப்பில் கிட்டே இருந்தா பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப கிட்டே இருந்தா இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன் காய்ஸ். கையில் பிடிச்சதே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஃபஸ்ட் டைம் அது இல்லாமல். பியூட்டிஃபுல். நிறையா இருக்குது, கிட்ட வந்துருச்சு எல்லாமே. வாவ். <laughs> வாவ், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் காய்ஸ். பெருசாக உக்காந்துட்டு இருக்கு. இதை மட்டும் நான் தொடவே மாட்டேன் காய்ஸ். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க காய்ஸ். நல்லாவே பெருசாக இருக்கு. கூட்டம் ஃபுல்லாக வந்துருச்சு இங்கே. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். நீங்கள் சின்ன குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் வேறு லெவலாக இருக்கும். Beautiful place. சின்ன சின்ன குழந்தை கூட்டிகிட்டு வந்தால் வைங்க, அவங்க நல்லா ஹாப்பி ஆயிடுவாங்க. ஓ beautiful. Come on guys, next place. என்னை கூட்டுக்குள்ளே போட்டுறாங்க. ஐயோ, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி வந்திருக்கு பாரு. உட்காந்துருக்கு நல்லாவே. Beautiful. Hi guys, come on. தீந்துருச்சு, அவ்வளோதான் தீந்துருச்சு. அதுக்கு அது கிட்ட வராதா? கையில் தூக்க முடியாதா? காய்ஸ், அங்கே ஒரு அனிமல் உக்காந்துருக்கு பாருங்க. ரொம்பவே இன்னோசன்ட் மாதிரி, எதுவுமே தெரியாத மாதிரி நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. கையில் எடுத்ததுக்கு ஈஸிலி வந்துருச்சு. உய், மேலே ஃபுல்லாக உக்காந்துட்டு இருக்கு, கீழே வரமாட்டேங்குது. நல்லா அதிகமாக சாப்பாடு கொடுத்தா தான் வரும் போல். Come on. ஏய், உனக்காக தான்டா காசு கொடுத்து வந்தேன், காசு கொடுத்து வந்தேன், வரமாட்டேங்குது. கமான். ஏய், உனக்காக தான்டா காசு கொடுத்தேன், வாடா. ஓடிடுச்சு.
ஆமாம், பாருங்கள், ஒன்று நான் வரும் இப்போது. ஏ தேங்க்யூடா வர்றதுக்காக. And our channel once again, I hope you guys are good and fine. ஓ, இங்கே வெளிச்சமாக இருக்குது. டா, இப்படி ஃபேஸ் பண்ணுங்கடா, தெரியட்டடா உங்கள் ஃபேஸு. உங்களுக்காக தான்டா காசு கொடுத்து வந்திருக்கேன். நீங்கள்லாம் இப்படி பண்ணால் எப்படி? வேறு லெவல் காய்ஸ். சின்ன சின்ன குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வரலாம் நீங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னடா பார்க்குற? ஒன்று வந்து என் தோளில் வந்து உக்காந்துட்டு இருக்கு, நகரவே மாட்டேங்குது. என்ஜாய் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு பிளேஸ் காய்ஸ். குழந்தை கூட வந்தால் நீங்கள் ஈஸியாக வந்து ஹாப்பி ஆகலாம் உங்கள் பசங்களெல்லாம். ஒன்று வந்து hi, how are you? You my friend second. Hi bro. இது அதை விட பெருசாக இருக்குது. ஹாய். பட்டு ஸ்னேக்ஸ் இருக்கு இங்கே. பட் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது கைஸ். கையில் எடுக்கிறதுக்காக எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் இது கத்துறதே வேறு லெவல் சவுண்டு. அது கத்துனா மட்டுமே எனக்கு பயமாக இருக்குது. செம்ம ஃபோர்ஸாக கத்துது. ஹாய் பாக்கெட் மங்கி. இது காய்ஸ் பாக்கெட் மங்கி, குட்டியாக இருக்குது பாருங்க. என் கையே இத்தனோட இத்தோ எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை விட சின்னதாக இருக்குது இது. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பயமாக இருக்குது, பட்டு ட்ரை பண்ணுவோம் காய்ஸ். ஸ்னேக் கையில் எடுக்கிறது நல்லா பயமாக இருக்குது, பட்டு ஃபஸ்ட் டைமு. இவங்கெல்லாம் ஈஸியாக எடுப்பாங்க காய்ஸ். காய்ஸ்
கீழே போட்டுறாதீங்க.
காய்ஸ் பாருங்க காய்ஸ், வேறு லெவலு. எனக்கு பயமாக இருக்குது, பட்டு பார்க்குறக்கே ஒரு மாதிரியா இருக்குது. ஃபஸ்ட் டைம் காய்ஸ், லைஃப்பில் நான் ஃபஸ்ட் டைம் தான் ஸ்னேக் கையில் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வீடியோஸில் காட்டியிருக்கேன். பட் அது பார்த்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தானில் பார்த்தோம், நிறையா வாட்டி பார்த்துருக்கேன் ஸ்னேக்ஸு. பட்டு கையில் எடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் டைமு. அது இல்லாமல் அது ரொம்ப சாஃப்டாக இருக்குது காய்ஸ். நீங்கள் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா வைங்க, வேறு லெவலு.
இது வந்து சின்ன குழந்தை கூட எடுக்கலாமா?
குழந்தைங்க
ஆமாம், குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலௌடு இல்லை. நீங்கள் யாராச்சும் பெரியவங்க வந்தால் ஓகே, கம்ஃபர்டபுளாக இருக்கும். வா காய்ஸ், என் கை நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. வேறு லெவல் காய்ஸ், செம்மையாக இருக்குது. பைட் பண்ணாது.
பைத்தான்.
வாரும் காய்ஸ். வாவ். ஓ வாவ். ஓ, எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா அது சுற்றிட்டு இருக்குது கையை. செம்மையாக இருக்குது காய்ஸ். ஹாய். நான் ஃபஸ்ட் டைம் தான் கையில் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் ஃபீலிங்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஓ, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஹெவி. கண்ணு பாருங்க காய்ஸ். அது இல்லாமல் வாய் பார்த்தீங்கன்னா குட்டியாக தான் இருக்குது. வா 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 வா. ஓ, கை மேலே போயிட்டு இருக்கு, எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கு. அவ்வளோதானா? முன்னாடி போகாது, அப்படியே இருக்குமா?
ஓ, நீங்க பிடிச்சிக்கல.
அப்படியா? ஓ ஓ, கையில் பிடிச்சிட்டு காய்ஸ். வாய், எங்கள் வாய் தான் இம்பார்ட்டண்ட்டு. உங்களுக்கு சுத்தமாக பயம் இல்லை பாருங்க. ஏன் நம்ம மாதிரி ஆள் வந்து இது பார்த்தாலே பயமாக இருக்குது. கையில் பிடிக்கிறதுக்கு கை நடுங்குது. இவங்களுக்கு பார்த்தாலும் பயமாக இல்லை, கையில் பிடிச்சாலும் பயமாக இல்லை. வா, ஃபஸ்ட்டு டைம் கையில் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் இப்போ விடுங்க, இப்போ பயம் போயிடுச்சு, பயம் போயிடுச்சு காய்ஸ். ஒர்த்ஃபுல் காய்ஸ். நம்ம வந்து இது வந்து ஒர்த்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏய் எங்கே? ஓ காய்ஸ், கம் ஆன், மேலே வாடா. ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணல, கொஞ்ச நேரம் வீடியோவே ஆஃப் ஆகிடுச்சு. நான் எடுக்கிறதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. ஸ்கின்னு வேறு லெவல் காய்ஸ் பாருங்கள்.
என் கை ஃபுல்லாக சுற்றிருச்சு. ஆனால் இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்குது, பயமே போயிடுச்சு காய்ஸ். நம்ம நெக்ஸ்ட் டைம் ஈஸியாக வருவோம், இதை தேடி ஈஸியாக வருவோம் காய்ஸ். அது இல்லாமல் அங்கே ஒரு ஸ்னேக் இருக்குது, பட்டு நம்ம அது வந்து வேண்டாம், ஒன்று போதும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது நாம் அந்த ஸ்னேக்கை வந்து ட்ரை பண்ணுவோம். இனி வந்து நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு வந்து பயமாக இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருக்கும். வந்து ஸ்னேக் திருப்பி வச்சிட்டோம். என்னடா பார்க்குற, பயமாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த ஸ்னேக் ட்ரை பண்ணுவோம் காய்ஸ். ஸோ இப்போ நம்ம கிளம்பிடலாம், நம்ம லேட் ஆயிடுவோம் இல்லைன்னா. ஸோ காய்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவல் காய்ஸ். இங்கே வந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து தூக்குறது வந்து வேறு லெவல் காய்ஸ். நீங்கள் வந்து சின்ன சின்ன குழந்தை கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கலாம்.
இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் பிளாக் தண்டர் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கு வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom.